நம்ம வீடுகளில் தலைவாசல்லையும் ஹால்லையும் எந்த பொருளை வச்சா அதிர்ஷ்டமும் நல்ல செல்வ செழிப்பும் ஏற்படும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீடுகளில் சிலர் வந்து உள்ள நுழையும் போதே சில கெட்ட எண்ணங்களோட உள்ள வருவாங்க. அவங்களோட தீய எண்ணங்களால நமக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டியை போக்க வல்லது, நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரங்கள்ல சில பொருட்களை சொல்லியிருக்காங்க. அதை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி போகும், நல்ல அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்பும் நம்ம வீடுகள்ல நிறைஞ்சு இருக்கும். இப்ப அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
நம்ம இந்த ஆகாச கருடன் கிழங்கு, படிகாரம் இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து எதிர்மறை சக்திகளை போக்கக்கூடியது, கண் திருஷ்டியை போக்கக்கூடியது, நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடியதுன்னு வைப்போம். அதை வந்து இந்த ஆகாசம் கருட கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வேணும்னா நீங்க நுழைவாயில்ல வைத்து கொள்ளலாம். இந்த படிகாரம் இருக்கு இல்லையா, அதை வந்து நுழைவாயில்ல வைக்காதீங்க. அதை ஹாலில் சோஃபா இருக்குல்ல அதுக்கு அடியில், டிவி வச்சிருக்கீங்கன்னா அதை வந்து ஒரு டேபிளில் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த டேபிளுக்கு அடியில் மறைவாக அந்த படிகாரத்தை வைக்கும்போது அதுதான் வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா இந்த பூமியில இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து யாராவது கெட்ட எண்ணங்களோட உள்ள நுழையிறாங்க. அப்போ அவங்களோட கால் பாதம் வந்து பூமியில படுறப்ப அவங்களால ஏற்படக்கூடிய அந்த கெட்ட அதிர்வலைகள், தீய சக்தி இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த படிகாரமானது ஈர்த்து கொள்ளும். அதனால நமக்கு வந்து இவங்களால ஏற்படக்கூடிய தீய சக்தி, அதாவது கண் திருஷ்டினால ஏற்படக்கூடிய தாக்கம் நம்ம அணுகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நுழைவாயில வந்து எலுமிச்சம்பழத்தை ரெண்டா வெட்டி குங்குமம் தடவி வைப்போம். இதை வந்து அப்படியே தரையில வைக்காதீங்க. அதற்கு பதிலாக ஒரு சின்ன அகல் விளக்கு ரெண்டு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு ஒரு மூணு மிளகு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வெட்டி வச்ச எலுமிச்சம்பழத்தை அது மேலே வச்சு வைங்க. இதுல இருக்கக்கூடிய மூன்று பொருட்களுமே கண் திருஷ்டியை வந்து போக்கக்கூடியது. அந்த எதிர்மறை சக்திகளை தன்னுள் ஈர்த்து வைத்து கொள்ளும். அதனால நம்ம வீட்டுக்கு வந்து எந்த திருஷ்டியும் அணுகாது. மாவிளை தோரணம் கட்டுறோம் அப்படின்னா அதை காஞ்சி போச்சு அப்படின்னா எடுத்துட்டு வார வாரம் வெள்ளிக்கிழமை மாத்துனீங்க அப்படின்னா வீட்டில் வந்து நல்ல நேர்மறை சக்தி பரவும், எதிர்மறை சக்தி அகலும். இந்த நுழைவாயில்ல பார்த்தீங்கன்னா ஓம், ஸ்வஸ்திக்கு இல்லை தெய்வ சின்னங்கள், எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி அவங்களுக்குரிய சின்னங்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து வைக்கலாம். கணபதி படம் இருந்தது அப்படின்னா நுழைவாயில்ல வைங்க. ஆனா கந்திருஷ்டி கணபதி படமா இருக்கு அப்படின்னா அந்த நுழைவாயில் கதவுக்கு மேல வைங்க. உருளியில வந்து தண்ணி ஊற்றி பூ போட்டு தினமும் அந்த பூவை வந்து மாத்தி மாத்தி வைக்கிறப்ப வீட்டுக்குள்ள வந்து நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் பரவும். அடுத்தது கிரகலட்சுமி படம் இருந்தது அப்படின்னா அதை ஹாலில் வைங்க. அடுத்தது இந்த மியூசிக் பெல் இருக்கும் இல்லையா, அது அப்படியே காத்துல ஆட ஆட அதனுடைய மணி ஓசைக்கு வந்து வீட்டில் வந்து நல்ல நேர்மறை சக்தி பரவும். அடுத்தது உங்க வரவேற்பறையில மீன் தொட்டி வைக்கலாம். அடுத்தது லாஃபிங் குப்தா வாங்கி வீட்டில் வைக்கலாம். மூங்கில் செடி இருக்கு இல்லையா, அதை வந்து வரவேற்பறையில ஹாலில் வைக்கலாம். மணி பிளான்ட் வைக்கலாம். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த வீட்டில் இருக்கும்போதே நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் பரவும். இதனால நமக்கு நல்ல திடீர் அதிர்ஷ்டம் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்தது நுழைவாயிலுக்கு எதிர்ப்புறமாக வீட்டுக்குள்ள அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடியை வந்து வைங்க. நம்ம வெளியில இருந்து யாராவது வர்றாங்க அப்படின்னா அவங்களுடைய முகமானது அதுல தெரிகிற மாதிரி ஹாலில் நுழைவாயிலுக்கு எதிர்த்தாப்புல நம்ம வைக்கிறப்ப அவங்க தீய எண்ணங்களோட கெட்ட எண்ணங்களோட வந்தாலும் அதுல பிரதிபலித்து அது வெளியில போகும். அதனால அது மாதிரி வைக்கணும். ஆனா இந்த கண்ணாடியில வந்து நம்ம பொட்டு வைக்கிறது, பூ வைக்கிறது, இது மாதிரி முகத்தை பார்த்து நம்ம எந்த காரியங்களையும் செய்யக்கூடாது. இந்த செல்வத்துக்கு அதிபதியா இருக்கிறது யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கு வாகனமா இருக்கிறது எது? குதிரை. இந்த குதிரையோட படம், அதுவும் ஏழு குதிரை படம் இருந்தது அப்படின்னா அதை வீட்டுல ஹாலில் வைங்க, உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். அடுத்தது செல்வத்தோட அதிபதி இந்திரன். இந்த இந்திரனுக்கு வாகனமாக இருக்கிறது எது? யானை. இந்த யானை சிலையையும் ஹாலில் மற்றவர்கள் பார்க்கும் மாதிரியும் நாம பார்க்கிற மாதிரியும் வைக்கலாம். அடுத்தது மகாலட்சுமியோட வாகனமாக இருப்பது ஆந்தை. இந்த மகாலட்சுமி ஆந்தையோட இருக்கிற மாதிரி படம் இருந்தாலும் அதை நீங்க ஹாலில் வைக்கலாம். இல்ல வெறும் மகாலட்சுமி படம் இருக்கு, கஜலட்சுமி படம் இருக்கு அப்படின்னா அது வந்து வீட்டை பார்த்து நுழைவாயிலுக்கு அடுத்து இருக்கும் இல்லையா, அந்த சுவற்றுல உள்பக்கமா இருக்கணும். நம்ம மகாலட்சுமி படம் வந்து வீட்டை விட்டு வெளியில பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது, வீட்டை பார்த்து உள்பக்கமா இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் வீட்டில் வந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும், நல்ல செல்வ செழிப்புடன் நம்ம வாழலாம். அடுத்து இந்த பட்டர்ஃப்ளை சீனரிலாம் கிடைச்சது அப்படின்னா அதை ஹாலில் வந்து ஒட்டி வைக்கலாம். அடுத்து சூரியன் உதிக்கக்கூடிய படம், பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய படம், அருவி மாதிரி கொட்டுற இடத்துல பச்சை பசேர்னு நல்ல தோட்டம் மாதிரி இருக்கு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு இந்த சீனரிலாம் பிடிக்கும் அப்படின்னா ஹாலில் வைக்கலாம். அடுத்து ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் ஒரு லெமன் போட்டு அதை வந்து ஒரு இடத்துல அப்படியே மற்றவர் பார்க்குற மாதிரியே இதை வைக்கலாம். அடுத்தது ஒரு கண்ணாடி பவுல்லையோ அல்லது ஒரு மண் பாத்திரத்திலேயோ கல்லுப்பு போட்டு இதை வந்து யாரும் பார்க்காத மாதிரி கொஞ்சம் மறைவான இடத்துல ஹாலில் வைங்க. இது வந்து வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மற்றவர்களால் வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை தன்னுள் ஈர்த்து கொள்ளக்கூடிய சக்தி உடையது. அடுத்து வீட்டில் வந்து நமக்கு நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் கிடைக்கணும், நேர்மறை சக்தி இருக்கணும் அப்படின்னா காலை மாலை ரெண்டு நேரமும் விளக்கேத்துங்க, மந்திர ஓசைகளை ஒலிக்க விடுங்க. அதுதான் வீட்டில் வந்து நல்ல நேர்மறை சக்தியை பரவ செய்யும். வெள்ளி செவ்வாழை மறக்காம சாம்பிராணி போடுங்க. அடுத்து குதிரையோட குதிக்காலோட கருப்பு லாடம் இருக்கு இல்லையா, அதை வந்து நிலவாசல்ல வச்சோம் அப்படின்னாலும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இருக்கக்கூடிய பொருட்கள் எது உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.